SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு நேர்மறை எண்ணங்களை வளர்க்க. உங்ககிட்ட யாராவது நீல நிற யானையை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னு சொன்னதும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீல நிறத்தில் யானையே இல்லை அப்படின்னாலும் அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலையே இல்லை. நம்முடைய மனசு நீல நிறத்தில் யானையை உருவாக்கி அதை அப்படியே உடனே யோசிக்கவும் ஆரம்பிச்சிடும். இது மனிதர்களுடைய ரிவர்ஸ் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. எதை செய்யாத அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதை உடனே செய்துவிடும் நமது மனது. அதனால நம்ம மனசுக்கு நெகட்டிவான எதையுமே நம்ம சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஒரு குழந்தைகிட்ட நெருப்பை தொடாத அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை உடனே நெருப்பை தொட முயற்சிக்கும். நெகட்டிவான பேச்சு ஒரு கியூரியாசிட்டியை தூண்டி விடுது. அதனால தான் காதல் தோல்விக்கு பிறகு காதலித்தவரை மறந்து விட வேண்டும், வெறுத்து விட வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது அதற்கு எதிர்மறையாகவே நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த நபரை மறக்க முடியாம தவிக்க வேண்டியிருக்கும். எனவே நம் மனசிற்கு நாம தான் சொல்லித்தர வேண்டும். இந்த விஷயத்தை செய்யாத அப்படின்னு சொல்லும்போது அதில் என்ன இருக்கிறது, அதில் செய்தால் என்ன ஆகும் அப்படின்ற கேள்விகள் எழும். அது இன்னும் அந்த விஷயத்தை பத்தின அதிகமான சிந்தனையை நமக்கு உருவாக்கும். அதை செய்தால்தான் என்ன அப்படின்ற ஆர்வத்தை அது தூண்டிவிடும். இதனால ஏற்படும் பிரச்சனைகள் என்னவென்னா, நம்மை அடிக்கடி நெகட்டிவாகவே யோசிக்க வச்சு டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி போன்றவற்றை உருவாக்கிவிடும். இது போன்ற எண்ணங்கள் நம்மை நம்முடைய இலக்கை நோக்கி பயணிக்க விடாம கவனச்சிதறல்களை ஏற்படுத்தும். நாம நம்முடைய இலக்கிலோ அல்லது வேலையிலோ கவனமாக இல்லாமல் கவனச்சிதறல் ஏற்படும் போது மோசமான முடிவுகளையே எடுக்க வேண்டிய நிலையும் ஏற்படும். இது கண்டிப்பாக நம்மளோட வெற்றியை பாதிக்கும். இதை சரி செய்வதற்கான வழிகள் நெகட்டிவான எண்ணங்களை பாசிட்டிவாக மாற்றிக்கொள்வதே. உதாரணத்துக்கு, என்னால் முடியாது அப்படின்னு சொல்வதை மாற்றி நான் அடுத்த முறை நல்லா செயல்படுவேன் அப்படின்றது போல பாசிட்டிவான எண்ணங்களை நமது மனதில் விதைப்பது தான். கவனச்சிதறல் ஏற்படும் போது அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவது நல்லது. ஓவியம் வரைகிறது, நண்பர்களோடு பேசுவது போன்றவற்றை செய்தால் நெகட்டிவான கவனச்சிதறல்களை நம்ம தடுக்க முடியும். ஒரு விஷயத்தை மறக்க நினைக்கும் போது அது மேலும் நினைவுக்கு வந்து தொல்லை கொடுக்கும். அது நம்முடைய எமோஷன், கவனம், முடிவெடுக்கும் தன்மை போன்றவற்றை பாதிக்கும். அதற்கு பதில் நம் உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளும் போது அது நெகட்டிவ் எண்ணங்களை குறைத்துவிடும் அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தி. முயற்சித்து பாருங்க, உங்களுக்கு இதோடைய முழுமையான பலனும் தெரிய வரும். நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை சிந்தனைகளை அதிகமாக வளர்த்து கொள்ளும் பொழுது உங்களோட வாழ்க்கை பாதை அதிகமாக மாறுவதை உங்களால் நூறு சதவீதம் உணர முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.